முப்பத்தி ஆறாவது திருப்பாடல். தன் மனத்தோடு பேசுவது. இது ஒரு நல்ல பழக்கம். மனத்தோடு பேசினால் அது செய்யக்கூடிய நன்மை தீமை எல்லாவற்றையும் சுட்டி காட்டி மனச கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். மனம் போன போக்கில் பேசக்கூடாது, மனத்தோடு பேச வேண்டும். இது மனத்தோடு பேசக்கூடிய பேச்சு. என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த திருச்செங்கோட்டு பெருமானை நீ பேச வேண்டும், பேசவில்லை. செங்கோடான்னு சொல்ல மாட்டேங்கிற, குன்றத்தையெல்லாம் எட்டு பக்கத்திலும் கிழித்த வேல் என்று சொல்ல மாட்டேங்கிற, உனக்கு எப்ப முத்தி வரப்போகுது? உன்னுடைய செல்வமெல்லாம் நிக்காது, ஆத்தில பெருக்கு மாதிரி செல்வம் போய்விடும். துன்பம் இன்பம் ரெண்டையும் விட்டு முருகப்பெருமான் திருவடியை சரணடை நெஞ்சே, அது உனக்கு எப்ப வரப்போகுது என்று கேட்பது இந்த பாடல். நெஞ்சொடு கிளத்தல். மனமே, செல்வம் என்பது சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது. ஓடுகின்ற ஆற்று பெருக்கு எத்தனை நாளைக்கு நிற்கும்? இப்ப நிற்கும், மறுநாள் ஓடி போயிடும், மறு நிமிஷமே ஓடி போயிடும். அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல வரும் என்பது நாலடியார். அறுசுவை உண்டி அமர்ந்தில்லாள் ஊட்ட மறுசுகை நீக்கி உண்டாரும் வறிஞராய் சென்றிரப்பர் ஓரிடத்தில் கூழ் எனில் செல்வம் ஒன்று உண்டா.